ஒண்ணு இல்ல, நீங்க பெரியவா, தர்மகர்த்தா வந்தாலே இவருக்கு மட்டும் இல்ல எல்லாருக்குமே ஒரு பயம், படபடப்பு.
ஆமாமா அப்பா.
மனசாட்சி உள்ளவா மத்தவாளுக்கு பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. கொடுங்க.
சாமி மவராசரே, நீங்க தான் எங்களை எல்லாம் காப்பாத்தணும் சாமி.
இதோ எழுந்துங்க. என்ன
நேத்துக்கு கார்த்திகை ஜோதிங்க.
ஏவோ, உங்களுக்கு எல்லாம் என்ன பைத்தியமா? கார்த்திகை ஜோதினா வீட்டுல விளக்கறி விட்டுட்டு சந்தோஷமா இருக்கணும், அதை விட்டுட்டு அழுதுட்டு இருக்கலே.
விளக்கெரிஞ்சா சிரிக்கலாம், வீடெல்லாம் எரிஞ்சு போச்சுங்களே.
எப்படி?
எங்க குப்பத்துக்கு எதிர்த்தாப்புல எல்லாம் மாடி ஓடுங்க.
நேத்து கார்த்திகை ஜோதிங்க, அவங்க வீட்டுல எல்லாரும் விளக்கு வச்சாங்க.
இதோ இந்த கொள்ளையில போனவன் என் மவன் தானுங்க, இவனும் விளக்கு வைக்கணும்னு சொன்னானுங்க.
இவனும் விவரம் கட்டதனமா இவன் பையனுக்கு நாலஞ்சு விளக்கு வாங்கி கொடுத்தானுங்க.
அவங்க எல்லாம் வாசல்ல விளக்கு வச்சாங்க.
இவன் பையனும் வாசல்ல விளக்கு வச்சானுங்க.
அவங்க எல்லாம் திண்ணையில விளக்கு வச்சாங்க.
இவன் பையனும் திண்ணையில விளக்கு வச்சானுங்க.
அப்புறம் அவங்க எல்லாம் மாடி மேல விளக்கு வச்சாங்க.
இவன் பையனும் கூரையில வச்சு ஏத்தி போட்டு போயிட்டானுங்க. நம்மளை விட்டா இந்த ஊர்ல நமக்கு யாருக்கு இருக்காங்க?
ஐயர் சாமி, நீங்க தான் ஏதாவது ஏற்பாடு பண்ணணும்.
ஏங்கானு, உங்களுக்கெல்லாம் அறிவே கிடையாதா? பள்ளிக்கூடத்துல இருந்து தர்மாஸ்பத்திரி வரைக்கும் அவரே கட்டி கொடுத்திருக்கார். மறுபடியும் மறுபடியும் அவரையே.
உபகாரம் செய்யலைன்னா கூட தப்பு இல்லை, ஆனா செய்ததை சொல்லி காட்டுறது மகா பாவம். மொத்தம் என்ன செலவாகும்?
ஒரு குடிசை இருநூத்தி ஐம்பது ரூபா ஆகும் சாமி. மொத்தம் முப்பது குடிசைங்க.
எப்படியும் பத்தாயிரம் ரூபாய் ஆகும் சாமி.
சரி, சாயந்தரம் ஸ்ரீமடத்துக்கு வாங்க.
சாமி நீங்க நல்லா இருக்கணும் சாமி. உங்க குழந்தை குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும் சாமி. எங்களுக்கு இன்னொரு தடவை நீங்க தான் சாமி.
குடிங்க, வாங்கிக்கங்க.
உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடா?
அதை ஏன் எடுத்த?
உன்ன சொல்லிட்டே இருக்கேன்ல, ஐயர் சாமானத்தை நாம எல்லாம் தொடலாமாடா? போடுற கீழ போடு.
அபச்சாரம், உங்களுக்கு எல்லாம் உதவி பண்றது இருக்கே.
கொஞ்சம் இரு.
ஆத்துல வேணா தோச்சு எடுத்துண்டு வந்துட்டுமா?
அது அவனே எடுத்துக்க சொல்லு. அம்புஜா,
இதோ வந்துட்டேன். ஹோட்டலா?
கணபதி ஹோமத்துக்கு வாத்தியார்கள் எல்லாம் வரப்போறா. என்ன இருக்கு இல்லைன்னு இப்பவே பார்த்து வச்சிரும்.
Everything okay, check and fine correct.
Fine correct இல்ல, பவுன் கரெக்ட். தானு
கூப்பிட்டேலாப்பா?
ஆத்துல ரெண்டு பொம்மநாடிகள் இருக்கு. ஒன்பதரை மணி ஆச்சு. மாலை மாத்தணும்னு நோக்கும் தெரியல, உங்க அம்மாவுக்கும் தெரியல. இல்ல
சாரிப்பா.
இந்தா சுவாமி மாலை பாதம் படக்கூடாது, ஓட்டு மேல வீசு.
இருங்க இருங்கோ, நீங்க எல்லாம் கணபதி ஹோமத்துக்கு வந்து வாத்தியார் தானே?
ஆமா.
அப்படியே பின்னாடி சந்து வழியா உள்ள போங்க.
நம்மள மாதிரி முக்கியமான பெரியவாளுக்கெல்லாம் அது சிறப்பு வழி போல இருக்கு. வாங்கோ.
கருடன், கருடன்னா கிருஷ்ணன். கிருஷ்ணன் மாலை போட்டிருக்காருன்னா நிச்சயமா இது வைகுண்டத்து மாலை தான். கிருஷ்ணா நேக்கு புரிஞ்செடுத்து இனிமேதான் நேக்கு ஆரம்பமாக போறது பிரைட் ஃபியூச்சர். அதுக்கு அறிகுறி தான் இந்த பூ மாலை.
அபிஷ்டோ, ரொம்ப அலட்டிக்காத. காஞ்ச மாலை ஓட்டு மேல கடந்திருக்கு, காத்துல விழுந்திருக்கு.
இது வைகுண்டத்து மாலை இல்ல?
வைகுண்டத்து மாலை இல்ல, வைதேகி மாலை.
ரோஹிதத்துக்குன்னு வந்தோம், வந்த இடத்துல சுயம்பரம் நடக்கிறது. ஈஸ்வரோ ரட்சது. விஷ்ணு, சாஸ்திரிகள் உட்கார எழுந்துரு.
இப்படின்னு கை காமிச்சேன்.
போய் பஞ்சபாத்திரம் வாங்கிட்டு வா. பஞ்சபாத்திரம் யானை செவிடனா இருப்பான் போல் இருக்க.
செவிடம் இல்ல, விவரமா கேட்டிருந்தேன். பஞ்ச பாத்திரம்னா என்ன? பஞ்சம்னா அஞ்சு, அஞ்சாறு பாத்திரமா இருக்கும். மாமி இல்ல, மாமிய பாக்க.
முதல்ல வெளிய விட்டா எங்க வேணாலும் பூந்துடுவேல் போல இருக்க.
I am Brahmin, அதுக்கு தகுந்த மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாளே.
அப்ப நாங்கெல்லாம் யாரு?
நீங்களும் பிராமணால் தான், ஆனா நாங்க புரோகிதம் பண்ண வந்த பிராமணாள்.
சரி, இப்ப என்ன வேணும்?
பஞ்சபாத்திரம்
பஞ்ச பாத்திரம்னா இவ்வளவுண்டு, அதுக்கு கை என்ன?
இவ்வளவு உண்டுன்னு நேக்கு கூட தெரியும். ஆனா எங்களை மாதிரி புரோகிதம் பண்ண வந்த பிராமணால் எல்லாம் அடுத்த கிட்ட கை நீட்டுச்ச ரொம்ப பவ்யமா இப்படித்தான் நீட்டணும். அதான் முறை. That is our rules.
Beg your pardon? Please give me a list of your rules and regulations.
No nothing. பஞ்சபாத்திரம், that's all. பஞ்சபாத்திரம்
போய் தூபக்கால் வாங்கிட்டு வா.
எத்தனை கால்?
நீ பிராமணன் தானே, தூபக்கால்னா எத்தனை கால்னு கேக்குற?
தூபக்காலா? <laughs> ஏங்கானோ ஒரு பிராமணனுக்கு தூபக்கால்னா என்னன்னு தெரியாம இருக்குமா? நீ சொல்றச்சே கரெக்டா சொல்றது இல்ல, அப்புறம் சிடு சிடுன்னு விழுறல. தூபக்கால், தூபக்கால், தூபக்கால். வர வர நம்ம பிராமின் கல்ச்சர் டூ மச்சா ஸ்பாயில் ஆயிட்டு இருக்கு. அதை நினைச்சா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நேத்து கூட ஒரு நாலஞ்சு இடத்துக்கு புரோகிதம் பண்ண போயிருந்தேன். அங்க அந்த ஆத்துல உன் வயசு குழந்தைகள்லாம் இருந்தா பஞ்சபாத்திரம் கொடுன்னு கேட்டேன். யாருக்கும் தெரியல, திரு திருன்னு முடிக்கிற.
அறுக்காதே, விஷயத்துக்கு வாங்கோ.
தசு புசுன்னு இங்கிலீஷ் பேசுறியோன்னு. எங்க தூபகால டக்குன்னு எடுத்து கொடு பாப்போம்.
வாத்தியார் சொல்றச்சே நான் எடுத்து வச்சுட்டேன். என்கிட்ட இந்த டெஸ்டிங் எல்லாம் வேண்டாம். தூபக்கால் கரெக்ட்?
டென் பர்சன்ட் கரெக்ட். சமத்து. இந்தாங்க, கரெக்டா வாங்கிட்டு வந்துட்டேன். பார்த்தாளா? வேற என்ன வேணும்?
கோமியம் கோமியம் கோமியம், புரியுதா?
சரி சரி சரி. ரெண்டு விஷயத்துல தப்பிச்சிட்டேன். இப்ப கோமியம்னு புதுசா ஒண்ணு சொல்லி குழப்பிட்டாரே. கோமியம்னா என்ன? எக்ஸ்கியூஸ் மீ, கோமியம் வேணும். இல்ல அடிக்கடி தொல்லை கொடுக்குறேன்னு புரியுறது. இந்த கோமியம் தான் லாஸ்ட். கொடுங்கோ.
அம்மா மறந்துட்டா போல இருக்கு, நான் ஏற்கனவே தேடிட்டேன். பின்னாடி லட்சுமி இருப்பா, போய் பாருங்க.
இதோ பாருங்கோ, அம்மா லட்சுமி வாலாம் எப்படி என்னன்னு எனக்கு தெரியாது. இந்த கோமிய விஷயத்துல மட்டும் நீங்களே ஹெல்ப் பண்ணிட்டா பெட்டரா இருக்கும்.
ரொம்ப டூ மச்சா போறேன். லட்சுமி இருக்கான்னு நான் சொன்னேனோ இல்லையோ?
கோமியம்னா ஏன் இவ்வளவு கோபம் வருது? கொஞ்சம் காஸ்ட்லியான பொருளா இருக்குமோ? ஏமா நீங்க தானே லட்சுமி?
இல்லைங்க, காமாட்சி.
ஓ, காமாட்சியோ? லட்சுமி யாரு?
என்ன சுண்டல் விக்கிறதுக்கு பூணூல் போட மாட்டேன்னா இப்ப பக்கா புரோகிதரா வந்து நிக்கிற, டபுள் அமௌண்ட் கிடைக்கும்னா?
தப்புதான். உங்களை சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டமா போச்சு. வேற வழி இல்லாம போட்டேன். தயவு செஞ்சு காமிச்சு கொடுத்துறாதீங்க.
உன்ன நான் காமிச்சு கொடுக்கறது அப்புறம் என்ன நீ காமிச்சு கொடுத்துறாத.
நானா? ஏன்?
House owner mister Srinivasa Sastri இருக்காரு, அவர் எங்க அக்ரஹாரத்துக்கே லீடர். கண்ட பசங்களுக்கு சுண்டல் விக்கிறதுக்கு பூணூல் போட்டது தெரிஞ்சது என்னை சுட்டே கொன்னுடுவார்.
இந்த ஃப்ராடு ஃப்ராடு அப்போ சரியா போச்சு. நமக்குள்ள ஒரு ஒத்துமை ஆயிருவோம். ஓகே
ஓகே சரி. இப்பதான் நீ ஒரு பெரிய ஆபத்திலே மாட்டிக்கிட்டு இருக்க.
என்ன ஆபத்து?
சமஸ்கிருதத்துல மந்திரம் சொல்றது சாதாரண விஷயம் இல்ல. ஒரு தடவை இதே வீட்டுல இதே மாதிரி கணபதி ஹோமம் நடந்த போது ஒருத்தன் உச்சரிப்பு தவறா சொன்னதுக்காக எங்க சாஸ்திரி நெருப்பள்ளி தலையில கொட்டிட்டாரு. இன்னொருத்தன் மந்திரம் சொல்லாம இருந்ததுக்காக சவுக்கு எடுத்து புடிச்சிட்டாரு.
ஐயோ.
நீ எப்படி நெருப்பா இல்ல சவுக்கா?
நமஸ்காரம்.
ஓம் அபோபஸ்பரிஸ்யா ஓம் ஆத்மதத்வாய ஸ்வதா ஓம் வித்யாதத்வாய ஸ்வதா
சுவாக
ஓம் சிவதத்வாய ஸ்வதா
சுவாக சுவாக சுவாக.
சுதா சுதா சுதா.
சரி, சுவாகா இல்ல சுதா.
ஓம் அபோபஸ்பரிஸ்யா
அக்ஷதாம் கிரஹித்வா பவித்ரம் திருத்வா
சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्यायेत् சர்வவிக்னோபசாந்தயே.
நம ஓம் நம ஓம் ஸ்வாய நமக சுக்லாமிரதம் ஓம் சக்ராய நமக நம.
கொஞ்சம் இருங்கோ. நீ சுக்லாம்பரதரம் சொல்லு.
சுக்லாம்பிரதரம் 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 சுக்லாம்பிரதம். இவர்தான் என் குரு. அவர் சொன்னாருன்னா அவர் கூட சேர்ந்து கரெக்டா சொல்லிடுவேன். நீங்க சுக்லாம்பிரதரம் சொல்லுங்க.
சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயி.
சுக்லாம்பிரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்.
நீங்க இருங்க, நீ மட்டும் சொல்லு.
நேக்கு சுக்லாம்பிரதரம் அவர் சொல்லி கொடுக்கல. சுவாக அது கூட லாஸ்ட்ல ஜாயின் ஆயிட்டா போதும்னு சொல்லி தான் கூட்டிட்டு வந்தா. அதுக்கு தான் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் பேசினா. நீங்க வேணா சுவாகாக்கு எவ்வளவோ அவ்வளவு கொடுங்க போதும்.
தப்பு என்னோடதுதான். ஒத்தப்படையா வரப்படாதேன்னு ஒரு ஆள் தேடின்னு இருந்தேன். அம்பி யாரு என்னன்னு நேக்கு தெரியாது. எதிர்த்தாப்புல வந்துன்னு இருந்தான். அப்படியே அழிச்சுன்னு வந்துட்டேன். மன்னிச்சுங்கோ.
எழுந்து அப்படி ஓரமா நில்லு.
இல்ல நான் புறப்படுறேன்.
இதோ.